ரீசண்டாக ஓடிடியில் ப்ரீமியர் ஆகி இருக்கிற கில், மூஞ்சியா, அதே மாதிரி பிளிங்க், இந்த மூணு படங்களுடைய ரிவ்யூ தான் இப்போ பார்க்க போகிறோம். பிளிங்க் இது ஒரு கன்னட மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி லைன் என்னன்னா, ஐ டிராப்ஸ் ஒன்று இருக்குது. அந்த ஐ டிராப்ஸை நம்ம கண்ணில் போட்டுக்கிட்டால் டைம் ட்ராவல் மாதிரி பண்ணுவோம். அதே அந்த டைமில் நம்ம கண்ணு சிமிட்டிட்டா அந்த டைம் ட்ராவலிருந்து வெளியே வந்துடுவோம். இதுதான் இந்த படத்தோட ஸ்டோரி லைனு. நான் சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். படத்தில் நிறைய சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸ்டோரி லைனு ரொம்ப யூனிக்கான ஸ்டோரி லைன், சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த படத்தோட தமிழ் டப்பிங்கும் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படம் டைம் ட்ராவல் மூவிகளையே பெஸ்ட் மூவின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. இந்த கான்செப்டை நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன் பிளேவும் என்கேஜிங்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் சில விஷயங்கள்லாம் புரியாது. ஆனால் செகண்ட் ஹாஃபில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் புரியாத விஷயங்கள் எல்லாத்துக்கும் கிளாரிட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த இடங்கள் எல்லாமே சூப்பராக இருந்தது. இந்த பிளிங்க் படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த படத்துக்கு நாங்கள் தர ரேட்டிங் 5க்கு 4 கொடுக்கலாம். அதுக்கு ஏற்ற படம் தான் இந்த பிளிங்க். அடுத்ததாக கில். இந்த படம் ஒரு ஹிந்தி மூவி. ஹிந்தியில் நல்லாவே இந்த படத்துக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த படத்தோட ஸ்டோரி லைன் என்னன்னா, இந்த படத்தோட ஹீரோ ஒரு மிலிட்ரி சோல்ஜர். இவர் லவ்வரை தேடிட்டு ஊருக்கு வராரு. லவ்வருக்கு நிச்சயதார்த்தம் ஆக போன்னு தெரிஞ்சு பதட்டத்தில் வராரு. அங்கே நிச்சயதார்த்தமும் நடந்து முடிஞ்சிருது. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையா ட்ரெயின்குள்ள ஹீரோவும் லவ்வரோட ஃபேமிலியும் வராங்க. லவ்வரும் அதிலே வராங்க. எதிர்பாராத விதமாக மர்ம கும்பல் அந்த ட்ரெயினில் வந்துடுறாங்க. அந்த ட்ரெயினில் கிட்டத்தட்ட ஒரு 4 கோச் கிட்ட அந்த மர்ம கும்பல் ஏறிடுறாங்க. அந்த மர்ம கும்பலில் நம்ம ஹீரோ எந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணி அவங்கள கதைகளை முடிக்கிறாருன்றது தான் இந்த கில் படத்தோட ஸ்டோரி லைனு. இந்த படத்தோட ஸ்டோரி லைன் சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் ஸ்க்ரீன் பிளே ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் மூவி நம்ம இந்தியன் சினிமாலேயே பார்த்துருக்க மாட்டோம். வேற லெவலில் இருந்தது. ரத்தம் தெறிக்க தெறிக்க மாதிரியான ஒரு படம் தான் இந்த கில் படம். கில் படமும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த கில் படத்துக்கு நாங்கள் தர ரேட்டிங் 5க்கு 3.5 கொடுக்கலாம். அதுக்கு ஏற்ற படம் தான் இந்த கில். ஆக்ஷன் லவர்ஸ்க்கான ட்ரீட் தான் இந்த கில் படமே. அதே மாதிரி அடுத்ததாக மூஞ்சியா. இந்த படம் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில் தமிழ் டப்பிங்கோட அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் காமெடி மூவி தான். இந்த படத்தோட ஸ்டோரி லைன் என்னன்னா, ஒரு பேய் இருக்குது. பேய்னு சொல்ல முடியாது, ஏலியன்னு கூட சொல்லலாம். அந்த ஏலியன் கிட்ட நம்ம ஹீரோ போய் மாட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை போட்டு ஒரு வழி படுத்துது அந்த ஏலியன். அந்த பேயை எப்படியே நம்ம ஹீரோ ஒளிச்சு கட்டுறாருன்றது தான் சிம்பிளான ஸ்டோரி லைனு. இந்த ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி தான் ஸ்க்ரீன் பிளே என்கேஜிங்காக பண்ணியிருக்காங்க. ஆனால் பேய் ஹீரோக்கு தொந்தரவு பண்ணுற விஷயம் எனக்கு பிடிக்கல. ஆனால் படத்தோட ஸ்க்ரீன் பிளே ரொம்பவே என்கேஜிங்காக கொண்டு போயிருந்தாங்க. படத்தோட ஹீரோவும் அவருக்கு கொடுத்த ரோலும் ரொம்பவே நீட்டாக அழகாக நடிச்சிருந்தார். மேக்கிங் சூப்பராக இருந்தது. அந்த ஏலியனை விஎஃப்எக்ஸில் தான் கொண்டு வந்திருக்காங்க. அந்த விஎஃப்எக்ஸ் ரொம்பவே டாப் நாச்சாக இருந்தது. தமிழ் டப்பிங்கும் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க.
இந்த படம் ஓடிடியில் பார்க்க ஒர்த்தான படம் தான். இந்த மூஞ்சியம் படத்துக்கு நாங்கள் தர ரேட்டிங் 5க்கு 3 கொடுக்கலாம். அதுக்கு ஏற்ற படம் தான் இந்த மூஞ்சியம். இந்த 3 படங்களும் இப்போதைக்கு ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. மூணுமே பார்க்க ஒர்த்தான படங்கள் தான். இதில் நீங்கள் எந்த படம் பார்த்துட்டீங்க, உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.